ஆத்ம பாரம், இந்த சுவிசேஷ பாரம் அப்படிங்கிறது நம்ம மத்தியில அதாவது ஒரு ஒரு வருத்தம் தான். இன்னைக்கு வெளியில உள்ள அதாவது ஒரு முழுமையான ஒரு சுவிசேஷம் வெளியில இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு ராஜ்யத்தினுடைய சுவிசேஷத்தை அவர்கள் இன்னைக்கு வெளியில உள்ளதான சபைகள் ராஜ்யத்தினுடைய சுவிசேஷத்தை என்ன செய்யறது இல்லை, ப்ரொக்ளைம் பண்றது இல்லை, அறிவிக்கிறது இல்லை. அவர்கள் அறிவிக்கிறதான சுவிசேஷம் மண்ணுக்குரியது, செழிப்புக்குரியது, இம்மைக்காக உண்டான சுவிசேஷத்தை இன்னைக்கு வெளியில அறிவிக்கிறார்கள். ஆனால் தீவிரமாய் அறிவிக்கிறார்கள். எப்படி அறிவிக்கிறாங்க? தீவிரமா அறிவிக்கிறாங்க. அந்த சுவிசேஷம் எடுபடவும் செய்யுது. ஏன் அப்படின்னா அது இம்மைக்காக, ஆசீர்வாதத்திற்காக அப்படிங்கிறதுனால அந்த சுவிசேஷமும் செல்லுபடியாகுது. ஜனங்கள் அந்த சுவிசேஷ பணியை செய்யறதுக்கும் அவர்களுக்கும் என்ன ஆகுதுன்னா கூட்டமும் கூடுறாங்க. அதாவது நம்மள்ட்ட நம்மள்ட்ட உள்ள சரக்கு, நம்மள்ட்ட உள்ள சுவிசேஷம் என்ன சரக்கு? மெய்யான சரக்கு, மெய்யான சுவிசேஷம், ராஜ்யத்தினுடைய சுவிசேஷம். ஆனால் ரைட் லிவிங் நம்மள்ட்ட இருக்கு, ரைட் காஸ்பல் நம்மள்ட்ட இருக்கு, சரியான சுவிசேஷம் நம்மளிடத்துல இருக்கு, சரியான வாழ்க்கை இருக்கு. இன்னைக்கு வெளியில உள்ள ஒரு இடத்தில் நாம யாரையும் அவர்களை என்ன செய்யல, நாம் குற்றப்படுத்தல. ஆனால் பொதுவாய் நாம் அப்படி பார்க்கிறோம், சரியான சுவிசேஷம் இல்ல, பூமிக்குரிய சுவிசேஷத்தை வைத்துக் கொண்டு சரியான ஒரு பிழைப்பும் பிழைக்காம, ஆனால் அந்த காஸ்பல் எப்படி பரவி பரவிட்டு இருக்கு? தீவிரமா பரவிட்டு இருக்கு. ஆனா நம்மள்ட்ட right living, right gospel we have. கரெக்டா? சரியான சுவிசேஷம் நம்மளிடத்துல இருக்கு. ஆஹ் சரியாய் பிழைக்கிறதுக்கும் நாம் எத்தனிக்கிறோம். ஆனால் அப்ப இந்த சுவிசேஷம் எங்க இருந்து போகணும் சொல்லுங்க? எங்க இருந்தா போகணும்? நம்ம இடத்துல போகணும். நாம் என்ன செய்யறோம் அப்படின்னா ஒரு ஒரு கோடிக்கு போயிட்டோம். என்னன்னா சுத்தம் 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 சுத்தம்னு என்ன செஞ்சுட்டே இருக்கோம்? சுத்திகரிப்பு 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 நம்மே பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுல இருந்து கொஞ்சம் நம்ம என்ன ஆகணும் அப்படின்னா, பிறனுக்கானவைகளையும் நாம் என்ன செய்யணும்? நோக்குவானாக. தனக்கானதை அல்ல, பிறனுக்கானவைகளையும் நோக்குவானாக. பிறருக்கும் நம்ம இந்த சுவிசேஷத்தை நம்ம கொண்டு போகணுங்கிறதான ஒரு பாரம் நமக்கு வரணும்.
ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை வேண்டிக் கொள்கிறேன். அவருடைய இரக்கங்களை முன்னிட்டு நாமே வச்சுக்க கூடாது. வாங்குகிறதை பார்க்கிலும் ஆஹ் கொடுப்பதே என்னது? பாக்கியம். கொடுப்பதே பாக்கியம். இது எப்பொழுதுமே எனக்கு எப்பொழுதுமே எனக்கு ஒரு ஒரு சவால் தான் எனக்கு இது. ஆண்டவரே, இன்னைக்கு வெளியில இருக்கிறதான பீப்புள், வெளியில இருக்கிறதான ஊழியக்காரர்கள், வெளியில இருக்கிறதான பிரசங்கிமார்கள் எல்லாம் கள்ள அப்போஸ்தலர்கள், கள்ள ஊழியக்காரர்கள், கள்ள கிறிஸ்துகள் இன்னைக்கு இருந்து சரியான வாழ்க்கை வாழாதபடிக்கு பணத்துல உண்மை இல்லை, கண்கள்ல உண்மை இல்லை, மனைவிக்கு உண்மை இல்லை, சரியான ஒரு பிழை பிழைக்கல. காஸ்பலும் இம்மைக்குரியதான காஸ்பல், பூமிக்குரிய காஸ்பல். ஆனால் என்ன போடு போடு போடுறாங்க, இந்த காஸ்பலும் செல்லுபடி ஆகுது. ஆனால் சரியான சுவிசேஷத்தை கையில வைத்துக்கொண்டு நல்ல சரக்கு நம்ம கையில வச்சுக்கிட்டு ஒரு ரைட் லிவிங்க வாழ்ந்துகிட்டு நாம என்ன செஞ்சிட்டு இருக்கோம்? எதை மட்டும் இல்லாம இருக்கோம்? அந்த ஆத்ம பாரம் மற்றவர்களுக்கு சொல்லணும், மற்றவர்களுக்கு கொண்டு வரணும். அதே சமயத்துல இன்னொரு பேலன்ஸ் பண்றதுக்காக நான் சொல்றேன். இப்ப நான் எப்படி சபைக்கு வந்தேன், என்னை என்ன பாக்குறேன், நான் எப்படி வந்தேன், இருபத்தோரு வயசுல நான் எப்படி சபைக்கு வந்தேன்? எனக்கு ஒருத்தர் என்ன சொன்னாரு சொல்லுங்க? சுவிசேஷம் சொன்னார். சேலத்துல நான் ஒரு வாலிபனாய் இருந்த நாட்களில், என்னுடைய கல்லூரி நாட்கள்ல, ஒரு வாலிபனாய் இருந்த நாட்கள்ல ஒரு ஒரு திருநெல்வேலி திருநெல்வேலி நாகர்கோயில் க ஒரு ஒரு ஒருவர் கரிஸ்மேட்டிக் கரிஸ்மேட்டிக் லீடர் என்னை பல முறை என்னை தேடிட்டு வந்திருக்காரு. பல முறை என்னை தேடிட்டு வந்திருக்காரு. அவர் பையன் ஒண்ணு மாட்டிட்டு வருவாரு. ஆஹ் நான் என்னுடைய ரிலேஷனுடைய என்னுடைய தாய் மாமா வீட்டுல நான் தங்கியிருந்த நாட்கள்ல அவர் என்னை பார்த்து என்னை காஸ்பல் சொல்லுவார். சாயந்தரம் வருவார். அந்த காலத்துல எல்லாம் ஏது ஃபோன் கால் எல்லாம் ஏது ஃபோன் எல்லாம் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. என்னை தேடிட்டு அவரு ஒரு லேம்பிரிட்டா ஒரு வண்டி எடுத்துக்கிட்டு வருவார். வந்து வாசல்ல நின்னுட்டு ஆஹ் இந்த லேம்பிரிட்டா வண்டி நான் வந்து ரூம்ல இருந்து ஜன்னல்ல இருந்து பார்த்துருவேன். ஆஹா வந்துட்டாரா ஜோல்னா போய். ஏன்னா நான் ஈவினிங் சினிமா போகணும். நான் நான் மாமா பசங்க எல்லாம் சேர்ந்து எல்லாம் சினிமா போகணும். இவர் இங்கேருந்து பார்த்துக்கிட்டு உடனே ஒரு ஆளை விட்டு அப்படின்ட்டு அது வந்துட்டு ஆஹ் ராம்நாதன் இருக்காரா, ராம்நாதன் அப்படிம்பார். ராம்நாதன் இருக்காரா அப்படின்னு. ஆஹ் ராம்நாதன் இல்லைங்களே அப்படின்னு. அவன் சித்தி வீட்டுக்கு போயிட்டான். சித் ஓ அப்படியா, ஓ இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, இன்னைக்கு ப்ரேயருக்காக கூப்பிட்டு சொல்லியிருந்தேன். அப்படியா? எனக்கு பாக்குறப்ப பாவமா இருக்கும். அட பாவம் மனுஷன், பாவமா இருக்கும்.
சரி வந்த நான் வந்தேன்னு சொல்லுங்க அப்படின்னு போயிடுவாரு. அடுத்த வெள்ளிக்கிழமை வருவார். See, that is a love of God. அடுத்த வெள்ளிக்கிழமை வருவார்ல, எனக்கே என்னவா இருக்கு சொல்லுங்க பாப்போம், பாவமா இருக்கு, பொழைச்சு போறான் மனுஷன் போ, என்னுடைய ஆத்ம நன்மைக்கு நான் சரி பாவம் போ அப்படின்னு சொல்லிட்டு எங்க போறது, அப்படி வெளியில வர்றது. அப்புறமேல அவர் வண்டியிலே அழைச்சிட்டு போயிட்டு அப்புறம் வேற யாராவது கொண்டு வந்து விடுவாரு பாருங்க. இல்ல வேண்டாம் நான் சில சமயங்கள்ல போய்க்கிறேன் கொண்டு வந்து விடுவார். அவர் தான் எனக்கு சுவிசேஷம் சொல்லுவார். ஒருத்தர் எனக்கு சொல்லலைன்னா நான் இன்னைக்கு என்ன செஞ்சிருக்க முடியாது, இன்னைக்கு ஆஹ் இன்னைக்கு வந்திருக்க முடியாது. இப்ப நான் யாரை கொண்டு வந்திருக்கேன்? That's a question. யார் கை தூக்க வேண்டாம். Let us judge ourselves. நான் மார்த்தட்டிக்கிறதுக்காக இல்ல, நான் யாருக்கு காஸ்பல் சொல்லி யாரை உள்ளார் கொண்டு வந்திருக்கேன். அது பல வகையில பல வகையில அவர் அவர்களுடைய இப்படிதான்ட்டு இல்ல, காஸ்பல் சொல்றது இப்படிதான்ட்டு இல்ல, இப்படிதான் காஸ்பல் சொல்லணும்ட்டு இல்ல. சிலருக்கு காஸ்பலே என்ன தெரியாது, ஒண்ணுமே தெரியாது, காஸ்பல் சொல்ல தெரியாதுங்க. சிலர் என்ன செஞ்சிருவாங்க அப்படின்னா, இங்க பாருங்க ஒண்ணு கொரிந்தியர் பதினாலு, நீங்க வரீங்களா எங்க சர்ச்சுக்கு? எங்கங்க என்ன செஞ்சுட்டு வந்துருவாங்க? எங்க அழைச்சி எங்க அழைச்சிட்டு வந்துடலாம்? வரீங்களா நீங்க இங்க வந்து பா ஒண்ணு செய்யணும், நீங்க வந்து பாருங்களேன், நீங்க வந்து இன்னைக்கு வர ஞாயிற்றுக்கிழமை எங்க சர்ச்சுக்கு வந்து பாருங்களேன் அப்படின்னு பாருங்க. இருபத்தி மூன்றாம் வசனம், ஒன்று கொரிந்தியர் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனம் நடுவுல வாசிக்கிறோம். கல்லாதவனாவது அவிசுவாசியாவது. யார் அந்த அவிசுவாசி? நம்மளுடைய ஃப்ரெண்டா இருக்கலாம். திடீர்னு அவிசுவாசி எங்க பொத்துட்டு உள்ளார வந்துட முடியும்? சபைக்கு எப்படி திடீர்னு ஒரு அவிசுவாசம் முடியும்? யாரோ ஒருத்தங்க என்ன செய்யணும் சொல்லுங்க பாப்போம், கூட்டிட்டு வரணும். அவனா எப்படி தெரியும்? இப்ப நம்ம இப்ப டேனியல் மாணிக்கத்தினுடைய பையனுங்க ஒரு அவங்களோட காலேஜ் மேட்டை உள்ளார கொண்டு வர்ற மாதிரி, ஸோ ஜஸ்ட் கம், ரூம் மேட்டா இருக்கலாம், காலேஜ் மேட்டா இருக்கலாம், நம்ம அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களா இருக்கலாம், ஒரு வியாதியஸ்தர்களா இருக்கலாம். எஸ், சமீபமா ஒரு ஸ்தல சபையில நீண்ட நாட்களா இப்ப பிசாசுனுடைய தொல்லையினால் அகப்பட்ட பிசாசுனுடைய அந்த பொசஸிங், அந்த ஈவில் ஈவில் ஸ்பிரிட் ஈவில் ஸ்பிரிட்னுடைய பொசஷன்ல பாடுபட்ட ஒரு ஒரு வாலிப பெண் ரொம்ப நாளா கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க. நம்மளுடைய ஸ்தல சபைக்கு ஒரு ஃபியூ ஒரு மாசத்துக்குள்ளதான் இருக்கும் நினைக்கிறேன். சும்மா சண்டே ஆராதனைக்கு போயிருக்காங்க. ஒருத்தவங்க போங்கன்னு சொல்லியிருக்காங்க, அவ்வளவுதான். சண்டே ஆராதனைக்கு வந்தாங்க. ஆராதனையில வந்தப்ப அந்த பாப்பா, அந்த ஒரு வாலிப பெண் ஏதோ ஒரு ஒரு சவுண்டு போட்டு கீழே விழுந்துட்டா, அதோட போச்சு, அவ்வளவுதான். இப்ப அவங்க என்ன செய்யறாங்க சொல்லுங்க? தொடர்ந்து சபைக்கு வந்துகிட்டு இருக்காங்க. இவங்க என்ன காஸ்பல் சொன்னான்னா ஒன்னும் சொல்லல, காஸ்பல் சொல்ல. ஆனா எங்க வாங்க நீங்க? சர்ச்சுக்கு வாங்க, சர்ச்சுக்கு வாங்க.
அ- அதான் செய்யலாம். ஒண்ணு அவருடைய புண்ணியத்தை நாம் சொல்லணும். ஆஹ் ஒண்ணு சொல்ல முடிஞ்சவங்க என்ன செய்யலாம், சொல்லலாம், வார்த்தையை சொல்லலாம். ஆஹ் இப்படிதான்ட்டு இல்ல. இப்ப உதாரணமா இப்பெல்லாம் இப்பெல்லாம் பஸ்ல எல்லாம் யாரும் சிகரெட் குடிக்க மாட்டாங்கல்ல. அஹ் அந்த காலத்துல எல்லாம் எழுதியிருப்பாங்க, புகை பிடிக்காதீர்கள். எதுக்குள்ள எழுதியிருக்கோம்? பஸ்ல எழுதி புகை பிடிக்காது. அதை நம்ம ஆளுங்க பசங்க வாலிப பசங்க என்ன செஞ்சிட்டோம், அந்த ஆஹ் பூங்கிற வார்த்தையை என்ன செஞ்சு எடுத்துடுவாங்க, கை பிடிக்காதீர்கள். கை பிடிக்காதீர்கள்னா நோண்டி வைப்பானுங்க, அதெல்லாம் எழுதி எழுதி வைப்பானுங்கன்னு வச்சுக்கல, உள்ளாரே பிடிப்பானுங்க. ட்ரெயின்ல புகை பிடிக்கிறது, பஸ்ல என்ன செய்யறது, புகை பிடிக்கிறதெல்லாம் இருக்கும். இப்ப உள்ள ஜென்ரேஷனுக்கு அதெல்லாம் என்னன்னு தெரியல. இப்ப நான் பக்கத்துல ஒருத்தர் உட்காந்துட்டு இருப்பாரு, அவர் என்ன செய்வாருன்னா அப்படி நைஸா கண்டக்டர் தெரியாம இப்படி என்ன செய்வாரு, இப்படி எடுத்துட்டு இப்படி உள்ளார வச்சுட்டு அதை போட்டு எங்க விடுறது, அஹ் வெளியில விடுறது. பக்கத்துல என்னோட கிலோமீட்டர் எவ்வளவுன்னு பார்ப்பேன். இன்னும் நான் இறங்கக்கூடிய ஸ்டாப் வந்து இன்னும் ஒரு பத்து கிலோமீட்டர் தான் இருக்கு அப்படின்னா, ஆஹா அந்த பத்து கிலோமீட்டருக்குள்ளார அவருக்கு என்ன செய்யணும், ஒரு காஸ்பல் சொல்லணுமே, அவரை விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சரி நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன் அந்த நாட்கள்ல. ஆஹ் சார் அப்படிம்பேன், ஆஹ் சொல். அவர் நினைச்சுக்குவாரு, இ- இதை குறித்து அவர் என்ன என்ன ஆயிட்ட, நான் அவருக்கு இடரலா இடைஞ்சலா இருக்கேன், இந்த என்ன சார் இப்படி பிடிக்கிறீங்க, டிஸ்டர்ப் பண்றீங்க அப்படின்னு அவர் அப்படி ஒரு பயத்தோட என்ன சார் இல்ல சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. ஆஹ் இல்ல சார், இல்ல சார், நான் போ இல்ல இல்ல நான் அதான் சொல்ல வரல, நீங்க போட சொல்லி நான் சொல்லல, உங்களை ஹெல்த்துக்கு இது நல்லதா சார்? எப்படிங்க, எங்க ஸ்டார்டிங் பாயிண்ட் என்னது, உங்க ஹெல்த்துக்கு நல்லதா சார் அப்படின்னு. ஏன் சார் கேக்குறீங்க, நிப்பாட்டணும் நிப்பாட்டணும் தான் நான் என்ன செய்யறேன், நானு நான் நினைக்கிறேன்னு வார்த்தையை விடுவாரு பாருங்க, அவ்வளவுதான். இப்ப என்ன கிடைச்சிருச்சு, உள்ளார பூந்தாச்சா, இன்னும் எவ்வளவு நிமிஷம், இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துல நான் இறங்கணும். ஏதாவது ஆண்டவருடைய வார்த்தை என்ன செஞ்சனும், இயேசு விசுவாசிங்க, இயேசுனால முடியும். பைபிள்ல இப்படி ஒரு வார்த்தை இருக்கு, இயேசு விடுதலை ஆக்கினால் என்ன செய்ய முடிவார், விடுதலை ஆக்குவார்னு போட்டிருக்கு பைபிள்ல. பைபிள்ல இப்படி ஒரு வார்த்தை இருக்கு. என்ன வார்த்தை இருக்கு அப்படின்னா, இயேசு விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை. உங்களால விடுதலை ஆக முடியல, ஆனா இயேசு என்ன செய்வார், உங்களுக்கு விடுதலை ஆக்குவார். ஏன் சார் உங்களுடைய உடம்ப கெடுத்துக்கிட்டு உங்க பிள்ளைங்க எல்லாம் உங்களை பாக்குறாங்கல்ல, உங்க பையன் நாளைக்கு எழுந்திருச்சு அப்பாவே குடிக்கிறார், நம்ம குடிச்சா என்னன்னு சொல்லிட்டாவோ, உங்க உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க சார்? சார் எனக்கு ரெண்டு மூணு பசங்க பிள்ளைங்க இருக்காங்க சார். எத்தனை வயசு இல்ல, இத்தனை இத்தனை வயசுல இருக்காங்க. நாளைக்கு அவன் எழுந்திருச்சு அவனும் குடிச்சானா என்ன சார் ஆகும் அப்படின்னு. உண்மைதான் சார், என் ஒய்ஃப் எவ்வளவு சொல்லிட்டு இருக்கா சார்னு. அப்படியே என்னாச்சு சொல்லுங்க, அந்த காலத்துல என்ன போனா நம்பரா இருக்கு, கான்டாக்ட்லாம் அவ்வளவுதான். என்ன செஞ்சிட வேண்டியதான், நானு நான் இறங்கிட வேண்டியதான், அவ்வளவுதான். ஒரு வார்த்தை என்னது? இயேசு விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே நீ என்ன ஆவாய்? விடுதலை ஆவாய். அவ்வளவுதான். டப்புன்னு இறங்கிட வேண்டியதான். அது நேரம். அதான் அதுக்குதான் பைபிள் சொல்லுது, சமயம் வாய்த்தாலும் ஆஹ் வாய்க்காவிட்டாலும் திருவசனத்தை உடனே அலர்ட் ஆயிடணும். ஆவியானவரே எனக்கு ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லுங்க, இந்த மனுஷனுக்கு இயேசு நான் காண்பிக்கணும், இயேசு சொல்லணும், ஒண்ணு சொல்றதா இருக்கும். அல்லது நம்ம அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களை நற்கிரியினால என்ன செய்ய வேண்டியதா இருக்கும்? அஹ் செய்ய வேண்டியதா இருக்கும். சிலருக்கு ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போக வேண்டியதா இருக்கும், சிலருக்கு பிள்ளை பேரா இருக்கும், சிலருக்கு பண உதவியா இருக்கும், சிலருக்கு சில காரியங்களை இப்ப நான் பிரதர் வாசிச்சது போல மத்தேயு இருபத்தஞ்சு அதிகாரத்துல என்ன போட்டிருக்கு சொல்லுங்க? என்ன போட்டிருக்கு? பசியா இருந்தேன், ஆஹ் வியாதியா இருந்தேன், தாகமா இருந்தேன், வஸ்திரம் இல்லாது இருந்தேன், இல்லையா? ஆஹ் காவலில் இருந்தேன், சிறையிருப்புல இருந்தேன், என்ன என்ன செய்தீர்கள்? நான் பெருசா என்ன செஞ்சோம் சொல்லுவோம். அப்போ நற்கிரியை. இதான் என்னது? ஒண்ணு நற்கிரிகளினால் வாய் வர இருந்துச்சுன்னா, வார்த்தையினுடைய வர இருந்துச்சுன்னா, விவேகம் இருந்துச்சுன்னா வார்த்தையினால், அல்லது சில நற்கிரியைகளினால். இல்ல ஒண்ணுமே இல்லைன்னா கூட எங்க அழைச்சிட்டு வந்துடலாம் பேசாம, எங்க கல்லாதவனோ அவிசுவாசியோ எங்க அழைச்சிட்டு வந்துடலாம், வாங்க சர்ச்சுக்கு வாங்க அப்படின்னா. இங்க பாருங்க, அங்க அதுல வாசிக்கிறோம் இருபத்தி நாலாம் வசனத்துல, கல்லாத ஒரு ஒருவன் அவிசுவாசி ஒருவன் உள்ளே பிரவேசித்தால் அவன் எல்லாராலும் என்ன செய்யப்பட்டு உணர்த்துவிக்கப்பட்டும் எல்லாராலும் நிதானிக்கப்பட்டும் இருப்பான். அவனுடைய இருதயத்தின் அஹ் அந்தரங்கங்களும் வெளியரங்கமாகும். அவன் முகங்குப்புற விழுந்து தேவனை என்ன செய்வான்? பணிந்து கொள்வான். தேவன் மெய்யாகவே உங்களுக்குள் என்னது இருக்கிறார். அப்ப சபையில அப்படிப்பட்டவர்களை நான் வரும் பொழுது அவர்களுக்கு நிறைய தேவன் இருதயத்தில் உள்ள காரியங்கள் எல்லாம் பேசுவார். தன்னுடைய பாவங்களை, தன்னுடைய தேவனுக்கு விரோதமான காரியங்கள், அவருடைய இருளான காரியங்கள் எல்லாம் தேவன் வெளிச்சத்துல வெளியரங்கமாக்கி காண்பிக்கும் பொழுது அவர்களுக்கு அது வாழ்க்கையில பாவனே தெரிஞ்சிருக்காது. ஓ, நான் இப்படி இருக்கனேங்கிறத அவர்கள் என்ன செய்வார்கள்? உணர்வார்கள், வெளிச்சம் பெறுவார்கள். ஒண்ணு இங்க திரு வர அடுத்த முறை வர வரணும், இல்லைன்னா என்ன செய்யக்கூடாது, வராம போயிடுவாங்க. சோ நம்முடைய பொறுப்பு அவர்களை நாம் என்ன செய்யணும்? அழைக்கலாம், நன்மை செய்யலாம், காரியங்களை கிறிஸ்துவனுடைய அந்த புண்ணியங்களை நாம் என்ன செய்யணும்? நாம் செய்கி நடப்பித்துக்கு நாம் காண்பிக்கணும்.